Hi friends, welcome to Ruba Garden. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது அடினியம் டெசர்ட் ரோஸ்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து லாஸ்ட் இயர் எடுத்த வீடியோ. எவ்வளோ பூக்கள் இருக்குது பாருங்கள். ஆனால் இந்த வருஷம் வந்து என்னுடைய செடிகளில் அவ்வளோ பூக்கள் இல்லவே இல்லை. ஸோ நான் லாஸ்ட் இயர் வந்து ஒரு டிப் வந்து ஃபாலோ பண்ணியிருந்தேன். அதை தான் வந்துட்டு இன்றைக்கி உங்கள் கூடயும் வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ இதை வந்து ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய செடியில் இதே மாதிரி கொத்து கொத்தாக நிறைய பூக்கள் இருக்கும். சரி வாங்க, அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக இந்த வீடியோ பதிவில் நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது தான் இப்போது எடுத்த recent clippings. So last year எவ்வளோ பூக்கள் இருந்த செடிகளில் இந்த இயர் வந்து அவ்வளோவா பூக்கள் இல்லவே இல்லை பாருங்கள். ஸோ இதுக்கு நான் என்ன பண்ணிட்டேன், கட் பண்ணி விடாமல் விட்டுட்டேன். என்ன ரீசன்னு பார்த்தீங்கன்னா, மழை வந்துட்டு தொடர்ந்து இருந்தது, கிளைமேட் வந்து மாறி மாறி இருந்ததுனால நான் வந்து கட் பண்ணி விடலை. நல்லா இப்போ வெயில் அடிக்குதுன்றதுனால கட் பண்ணி விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்திருக்கேன். நம்ம கட் பண்ணி விட்டால் தான் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா செடிகளில் பூக்களே வந்து இருக்கும். ஸோ கட் பண்ணுறதுக்கு முன்னாடி நல்லா சிசரை வந்து க்ளீன் பண்ணிக்கோங்க. க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா சமமாக வச்சு கட் பண்ணிக்கணும். ஸோ நம்ம கட் பண்ணி முடிச்சுட்டு அதில் வந்து லிக்விட் மாதிரி வரும். ஸோ அதை வந்து நல்லா வந்து டிஷ்யூ வச்சு தொடச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து ஃபங்கிசைட் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து 1-2 செடி தான் வச்சுருக்கீங்க அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்க மஞ்சத்தூளே வந்து போதும், அதை வந்து வச்சுக்கலாம். அப்படி இல்லைனா நம்மளுக்கு வந்து மார்க்கெட்டில் இந்த மாதிரி சாஃப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபங்கிசைடு வந்து விற்கும். இது அமேசான்லேயும் அவைலபிளாக இருக்குது, வேணும்னா வந்து வாங்கிக்கோங்க. ஸோ அதை எடுத்து ஒவ்வொரு கட் பண்ண இடத்துலையும் அப்படியே வந்து அப்ளை பண்ணிட வேண்டியதான். கட் பண்ண அந்த தண்டுகள் இருக்கு இல்லையா, அதையும் நம்ம வந்து வேஸ்ட் பண்ண தேவையில்லை. இந்த மாதிரி வந்துட்டு ஒரு பாட்டில் மண் வந்து போட்டுக்கோங்க. நல்லா மணல் வந்து அதிகமாகவும் கொஞ்சோண்டு செம்மண் போட்டு கலந்துட்டு அந்த கலவையில் வந்து கட் பண்ணதெல்லாம் வந்து நல்லா சாஃப் அப்ளை பண்ணி நம்ம வந்து சொருகி வச்சிடலாம். இது வந்து நான் லாஸ்ட் டைம் வந்து லாஸ்ட் இயர் வந்து ஒரு 40 கட்டிங்ஸ் கிட்டே வச்சேன். அதில் வந்து எனக்கு 30 கிட்டே வந்து சக்ஸஸ் ஆச்சு. ஸோ நம்மளுக்கு வந்துட்டு பாதி வீணாக போகும் தான். ஆனால் நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக இது வந்துட்டு நல்லாவே க்ரோத் வருது. இதில் என்னென்னா நம்மளுக்கு வந்து அந்த அடிப்பகுதி இருக்கு இல்லையா, அந்த தொந்தி பகுதி, காடெக்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, அது வந்து பெருக்காது. பட் பூக்கள் வந்து இருக்கும். பூக்கள் விரும்புகிறவங்க கட்டிங்கை வந்து வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி வளர்க்கலாம். பட்டு நம்மளுக்கு வந்து அந்த காடெக்ஸ் மட்டும் வந்து பெருக்காமல் இருக்கும். பட் பூக்கள் வந்து கண்டிப்பாக இருக்கும். ஸோ கட் பண்ண கட்டிங்ஸ் வந்து நம்ம வச்சோம் இல்லையா, அதுக்கு வந்து ஒரு 3-4 டேஸ் கழித்து நம்ம தண்ணி கொடுத்தாலே போதும். வீக்லி ஒன்ஸ் வந்து தண்ணி கொடுங்க, இல்லைனா அழுகி காஞ்சி போயிடுது, அது வீணாக போயிடுது. கட்டிங் மூலமாக எடுக்கிற பிளான்ட்டுக்கு வந்துட்டு வீக்லி ஒன்ஸ் தண்ணி கொடுத்தாலே போதும். அதே மாதிரி நம்ம கட் பண்ணி விட்டுருக்கோம் இல்லையா, இது நல்லா வெயிலில் வந்துட்டு ஒரு 2 ஹவர்ஸாவது இருக்கணும். ஸோ நல்லா வெயில் படுற மாதிரியான இடத்துல வந்துட்டு பிளான்ட்டெல்லாம் எடுத்து வச்சுருங்க. கட் பண்ணி ஃபங்கிசைடு அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 2-3 டேஸ்க்கு வந்து தண்ணி கொடுக்காதீங்க. அதுக்கப்புறமா நம்ம நார்மலாக எப்பயும் வந்துட்டு தண்ணி கொடுக்குற மாதிரி வந்து கொடுக்கலாம். வீக்லி ஒன்ஸ் ஃபீடுமே வந்துட்டு ஏதாவது கொடுக்கணுன்னா கொடுத்துக்கலாம். வீட்டில் உள்ள அடீனியம் பிளான்ட்டும் வந்து சரியாக பூக்கலைன்னா இந்த டிப்பை வந்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம வீட்டில் நிறைய பூக்கள் வந்து இருக்கும். கட் பண்ணதையும் வேஸ்ட் பண்ணாமல் நடவு பண்ணுங்கள். Thank you for.